அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா அலி ரப்பி யஸ்ஸிர் லி அம்ரி வ ஹஸன் யஃப்கஹு கௌலி ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவிலா கருணையாளன் நிகரில் அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டார். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய சமுதாயத்தில் இருக்கின்ற பலதரப்பட்ட மக்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கான உரிமைகளை மதிப்பை எப்படி கொடுத்து வந்தார்கள், அவர்களுக்கும் தங்களுக்குமான தொடர்புகளை எப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்பதை பற்றிய செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய குடும்பத்தாரோடு, உறவினர்களோடு, பிள்ளைகளோடு, பேரப்பிள்ளைகளோடு, சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற அடித்தட்டு மக்கள், மேல்தட்டு மக்கள் என்று பலதரப்பட்டவர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றிய செய்திகளை பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள். ஏழைகள் என்பவர்கள் பல சமுதாயங்களில் புறக்கணிக்கப்படக்கூடியவர்களாக, பொருட்படுத்தப்படாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆட்சியாளர்களால், அதிகார வர்க்கத்தினார் தீண்டப்படாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தின் வழிகாட்டியாக, அல்லாஹ்வின் தூதராக, அதே போன்று மிகப்பெரிய ஆட்சித் தலைவராக இருந்திருக்கிற சூழ்நிலையிலும் கூட அவர்கள் அந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஏழைகள் விஷயத்தில் எப்படி அக்கறையோடு நடந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடத்தில் இருக்கின்ற பொருளாதாரத்தை அதிகமாக ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். இந்த அளவுக்கு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போரிலே வெற்றி கொள்ளப்பட்டு அதிலே என்ன செய்றாங்க, ஐந்தில் ஒரு பங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்று கொடுக்கப்படுகிறது. அந்த ஐந்தில் ஒரு பங்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அதை மக்களுக்கு மத்தியில பங்கிடுகிற போது என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் வந்து அதை மூன்று பங்காக பிரிக்கிறாங்க. தனக்கு கிடைத்த ஐந்தில் ஒரு பங்கு, அந்த போருடைய மொத்த வெற்றியிலும் ஐந்தில் ஒரு பங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் மூன்று பங்காக பிரித்து என்ன செய்றாங்க, ஜுஸ்ஐனி பைனல் முஸ்லிமீன், அதை வந்து என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி அவர்கள் அதில் இரண்டு பங்கை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பங்கிடுகிறார்கள். வ ஜுஸ்அன் நஃபகத்தல் அஹ்லி, அதில் ஒரு பங்கை என்ன செய்றாங்க, தன்னுடைய குடும்பத்திற்கான செலவாக எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். பிறகு என்ன செய்றாங்க, ஃபமா ஃபதுலு அன் நஃபகத்தி அஹ்லிஹி ஜஅலஹு பைன ஃபுக்ராஹில் முஹாஜிரின், அந்த குடும்பத்திற்கென்று ஒதுக்கி ஒரு பங்கிலேயே கொஞ்சம் என்ன செய்றாங்க எடுத்துட்டு முஹாஜிர்களாக இருந்து கொண்டிருக்கிற ஏழைகளுக்கு ரசூலுல்லாஹி அவர்கள் செலவிடுகிறார்கள். இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு கொடுக்கவில்லை என்றால் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அந்த முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பங்கிட்டதில் முஹாஜிர்களும் வரும், அன்சார்களும் அடங்குவார்கள். அதையும் தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, கூடுதலாக தனக்கு என்று எடுத்துக்கொண்ட அந்த செல்வத்திலிருந்தும் கூட ஒரு பங்கை என்ன செய்றாங்க, தன்னுடைய அந்த சமுதாயத்திலிருந்து கொண்டிருக்கிற ஏழை எளியவர்களுக்காண்டி ரசூலுல்லாஹி அவர்கள் பங்கிட்டு கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களில் ஏழைகள், வறியவர்கள் தனக்கு முன்னால் காட்சி அளித்தார்களேனால் அந்த தாக்கம் அவருடைய முகங்களிலே தெரியக்கூடிய அளவிற்கு அதனால் கவலையுறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல முதுர் கோத்திரத்தை சார்ந்த சில மக்கள் என்ன செய்றாங்க, பகல் பொழுதில் வருகிறார்கள். வருகின்றவருடைய தோற்றத்தை பார்க்கிற போதே என்ன செய்யும், அவர்கள் பஞ்ச பராரிகளாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நமக்கு தெரியும். ஏனென்றால் அந்த செய்தி அறிவிக்கக்கூடிய ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடன் அமர்ந்து கொண்டிருந்தோம் மஸ்ஜிதில். அப்போ அந்த மக்கள் என்ன செய்றாங்க, ஆடைகள் எல்லாம் கிழிந்த நிலையில், ரொம்ப வறுமையான நிலையில் அவர்கள் வருகிறார்கள். அந்த காட்சியை கண்ட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கதிகலங்கி போனார்கள். மிகவும் அவர்கள் உருக்கமாகிவிட்டு அவர்கள் என்ன செய்றாங்க, வீட்டிற்கு சென்று வெளியே வந்து பிலால் ரலியல்லாஹு இடத்தில் அதான் சொல்லுமாறு, தொழுகைக்கு அவனை அழைப்பு விடுக்குமாறு அறிவிக்கிறார்கள். அவரும் அழைப்பு விடுக்கிறார். மக்கள் எல்லாம் மஸ்ஜிதிற்கு ஒன்று கூடிவிட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, உரை நிகழ்த்துகிறார். அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு என்ன செய்றாங்க, குர்ஆனுடைய சில வசனங்களை யா அய்யுஹன்னாசு தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா என்று சொல்லக்கூடிய சூரத்துல் நிசா என்று சொல்லக்கூடிய 4வது அத்தியாயத்தின் முதலாவது வசனத்தை, அது அல்லாஹ்வை பற்றிய எச்சரிக்கை மக்களுக்கு செய்கின்ற அந்த வசனம். அதே போன்று வல் தந்துர் நஃப்ஸு மா கத்தமத் லிகதன் வத்தகுல்லா என்று சொல்லக்கூடிய சூரத்துல் ஹஷ்ருடைய வசனம், நீங்கள் ஒவ்வொருவரும் நாளை மறுமைக்கென்று உங்களில் எதை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்த்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்கிற அந்த வசனம். இதுபோன்று தக்வாவை, இறையச்சத்தை நினைவூட்டக்கூடிய வசனங்களை ஓதி காண்பித்து விட்டு இவர்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஏதாவது கொடுங்க, தர்மம் செய்யுங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் தக்குன் நார வலவு பிசிக்கி தம்ரா, பேரித்தம்படத்தின் ஒரு துண்டை நீங்கள் தர்மம் செய்தாவது உங்களை நீங்கள் நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே அறிவுரை செய்கிறார்கள். எதற்காக வேண்டி? அந்த அங்கே வந்திருக்கக்கூடிய மக்களுடைய காட்சியை கண்டு, அதை கண்டு அவர்கள் கவலையுற்று சங்கடத்தின் காரணமாக ரசூலுல்லாஹி அவர்கள் செய்றாங்க, இந்த மக்களிடத்தில் இப்படி அந்த ஏழைகளுக்காக வேண்டி கொடுத்துதவ வேண்டும் என்கிற மனப்பான்மையை உருவாக்குவதற்காக வேண்டி உரை நிகழ்த்துகிறார்கள். அதே போன்று மக்கள் என்ன செய்றாங்க, அந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் அவருடைய சக்திக்குட்பட்ட இதை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். சிலர் என்ன செய்றாங்க, கையளவு கொடுக்குறாங்க, சில பேர் வந்து மூட்டையாக தூக்கி கொண்டு வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒப்படைக்கிறாங்க. இதை பார்த்து விட்டு ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா, யார் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு நல்ல செயலை செய்கிறார்களோ அதை தொடர்ந்து அவர்களை யார் செய்கிறார்களோ அவருக்கு அதற்கான கூலி இருக்கிறது, அவர்களை தொடர்ந்து செய்யக்கூடியவருடைய கூலியிலும் அவருக்கு பங்கிருந்து கொண்டிருக்கிறது என்கிற நற்செய்தியை ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அந்த மகத்தான ஒரு நிகழ்வுக்கு காரணமாக இருந்தது என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே வந்திருக்கின்ற ஏழைகளை கண்டு, வறியவர்களை கண்டு ரசூலுல்லாஹி அவர்கள் மனம் வெதும்பி என்ன செஞ்சாங்க, அந்த மக்களுக்கு மத்தியிலே நிகழ்த்திய உரை. அதன் காரணமாக சிறு நேரத்தில் என்ன செஞ்சிட்டாங்க, மக்கள் பெரும் கொண்ட பொருளாதார குவியலை அங்கே ஏற்படுத்தி விட்டார்கள். அதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழைகளாக வறியவர்களாக வந்த மக்களுக்கு அதையெல்லாம் தர்மமாக கொடுத்து விட்டு அவர்களை தன்னிறைவடைய செய்தார்கள். இந்த அளவிற்கு என்ன செய்றாங்க, சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற ஏழை எளியவர்களை அக்கறையோடு பார்த்து கொள்ளக்கூடியவர்களா, அவர்கள் விஷயத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளக்கூடியவர்களா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த சமுதாயத்தின் தலைவர்கள், இந்த சமுதாயத்தில் செல்வம் படைத்தவர்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்ற ஒன்று. காரணம், இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஏழைகளை பொறுப்பேற்றுக் கொள்வது இந்த சமுதாயத்தை வழிநடத்துகின்றவர்கள், இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற செல்வந்தர்களுடைய கடமை என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பாடமாக விட்டு தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாடத்தை அவரிடமிருந்து படித்து அதை பின்பற்றக்கூடியவர்களா நாம் இருப்போம். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.